வணக்கம், நான் உங்கள் Dev Piran. பெருசு, பூமர் இப்படிலாம் நம்ம வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் வயசானவங்களை கண்டம் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் அவங்கள பார்த்தா கொஞ்சம் நமக்கு இளக்காரமாக அந்த மாதிரி பிஹேவியர் நம்ம நாட்டில் பரவலாக காணப்படுது. ஒரு சில பேர் ஒரு சில வயசானவங்களை மதிக்கிறாங்க. ஆனால் அதை விட பெரும்பாலானவங்க வந்து இந்த மாதிரி அடைமொழிகளில் அவங்கள வந்து கொஞ்சம் இளக்காரமாக டவுனாக பார்க்குறது தான் ஜாஸ்தி காண முடியுது. அரசாங்கமுமே இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் வயசானவங்க ஃபிசிக்கலி சேலஞ்சு மாதிரியான ஒரு கேட்டகரின்னு மனசில் நினச்சி அவங்கள வந்து பேணி பாதுகாப்பது நாட்டோட கடமை கூட. இப்போ நம்ம ரயில்வேஸில் வந்து senior citizen quota, concession in rates அதெல்லாம் இருந்ததெல்லாம் இப்போ கிடையாது, அதை எடுத்தாச்சு. நிறைய கோயிலில் சீனியர் சிட்டிசன்ஸுக்கு வந்து தனியாக அவங்கள மட்டும் உள்ளே போங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். கூட கம்யூனிகேட் பண்ணதுக்கு ஆள் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நிலைமைகள் இருக்குது. இல்லாட்டி பாதி க்யூவில் கொண்டு போய் சொருகுவாங்க, மீதி க்யூ அவங்க போய் தான் ஆகணும், அந்த மாதிரிலாம் இருக்குது. பல இடங்களில் அந்த கன்செஷன் வந்து ஒரு முழுமையாக இல்லை. இது எனக்கு எங்கள் அப்பாவுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து அப்போ அவருக்கு எழுபத்தஞ்சி வயசு. அவர் பையங்க ரெண்டு பேரும் அமெரிக்காவில் இருக்காங்கன்ட்டு அங்கே சிக்ஸ் மந்த்ஸ் இருப்பார். அவர் ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸில் போய் பர்ச்சேசஸ்லாம் பண்ணி ட்ராலி தள்ளிட்டு பெரிய க்யூவில் நிற்கிறார். அப்போ அந்த கடை ஊழியர் வந்து, சார் வாங்க உங்களுக்கு தனியாக நாங்கள் இது பண்ணிடுறோன்ட்டு அவரை கூட்டிகிட்டு போய் பில் செட்டில்மெண்ட் பண்ணி அனுப்பிச்சாங்களாம். அவர் அதில் ரொம்ப நெகிழ்ந்து சொன்னார் அதை. ஸோ எது கலாச்சாரம்? நம்ம வந்து கலாச்சாரம்ன்றது ஒரு மித்து மாதிரி ஒரு விழாக்களில் பேசுகிறதுக்கோ இந்திய கலாச்சாரம் அப்படின்னு பேசி மகிழ்கிறதுக்கோ மட்டும் இல்லை, நடைமுறையில் என்ன இருக்குன்றது தான் கலாச்சாரம். நடைமுறையில் நம்ம அயல் நாடுகள் பலவற்றிலும் மேலை நாடுகளிலும் சீனியர் சிட்டிசன்ஸை நல்லாவே மதிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல, அவங்கெல்லாம் அந்த அந்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்பில் இருக்காங்க. நிறைய வியாதிகளை சுமந்துட்டு இருப்பாங்க, பைபாஸ் பண்ணியிருப்பாங்க, ஸ்டென்ட்டு வச்சுருப்பாங்க, எல்லாம் அந்த இதில் இருப்பாங்க. அவங்கள ஒரு பரிவோடு நடத்துகிறது தான் கலாச்சாரம். நம்ம நாட்டிலும் ஏன் இந்த மாதிரி அவங்க ஒரு நல்லாவே கேர் எடுக்கலாமே, கவர்மெண்ட்டும் சரி மக்களும் சரி. இப்போ கோயில்களில் வந்து அவங்களுக்கு கம்பல்சரியாக ஒரு தனி வரிசை ஒரு ஒரு மணி நேரம் பப்ளிக்கு ஸ்டாப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக திருப்பதியிலலாம் இருக்குதுன்னு கேள்விப்படுறோம். அவங்கள வந்து ஃபுல்லாக அந்த டைமுக்கு நீங்கள் வந்துடுங்கன்னு சொல்லலாம். அதில் வரலன்னா நம்ம வந்து மற்றபடி அந்த கன்செஷன் கொஞ்சம் நம்ம சரியாக கொடுக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட டைம் உங்களுக்கு morning one hour, evening one ஹவர்னு ஏதாவது ஒரு டைமை அலாட் பண்ணி எல்லா கோயில் கஷேத்திரடானங்கள் எல்லாம் அந்த இந்தியாவில் வந்து சீனியர் சிட்டிசன்ஸையும் ஃபிசிக்கலி சேலஞ்சு மாதிரி கருதி கொடுக்கலாம். ரயில்வேல வந்து கோட்டா கொடுக்கலாம், கன்செஷன் ரேட் கொடுக்கலாம். ஏன்னா பெரும்பாலானவங்க சம்பாதிக்காம அவங்க பென்ஷன் வாங்குகிற ஆளுங்க எல்லோரும் கிடையாது. அவங்கெல்லாம் நம்பி இருப்பாங்க. அவங்களுக்கு கன்செஷன் கொடுக்குறது ஒரு பெரிய கிரேட் ஹெல்ப்பாக இருக்கும். இதுதான் நம்ம இன்றைக்கி ஒரு இதாக சொல்ல வர்றது. பூமர் பெருசுன்னு சொல்கிறவங்கெல்லாம் ப்ளூபர்னு சொல்லலாம். ப்ளூபர்னால் என்னென்னு டிக்ஷனரியில் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுங்க, கன்செஷன் கொடுங்க. மக்களும் சரி நாடும் சரின்னு கேட்டு நான் இந்த உரையை முடித்து கொள்கிறேன். வணக்கம், நன்றி.